தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் வந்து சில கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து இப்ப இந்த ரெண்டு விஷயமே பார்த்திருப்பீங்க. காங்கிரஸ்ல நடக்கிற விஷயத்தையும் பார்த்திருப்பீங்க, பாஜக நடக்கிற விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க. திமுகவுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் சிதறி இருந்ததுனால தான் அந்த வெற்றி அப்படின்னு ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் யார் ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சவங்களுக்கு தான் வெற்றி. அது தேர்தலுக்கு முந்தைய வியூகம் அப்படின்றது கையில தான் விடணும். அப்படி பார்த்தா முழுக்க முழுக்க திமுக தனக்கான ஒரு வலுவான கூட்டணியை வந்து அமைச்சிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். தேர்தலுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிறோம், ஓட் பர்சன்டேஜை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு போட்டி போடுற இடத்துல தான் அதிமுக இன்னைக்கு இருக்குதா, பிஜேபி அந்த இடத்துல தான் இருக்குதா? இந்த கூட்டணியை வந்து எதிர்பார்க்கிறாங்களா? உள்ள இருக்கிறவங்க எதிர்பார்க்கிறாங்களா? அதிமுகவும் பாஜக கூட்டணி எதிர்பார்க்கிறாங்களா?
இதுக்கு முன்னாடி பேசிய பாஜகவை சேர்ந்த நண்பர் வந்து காங்கிரஸை பத்தின நிறைய தகவல்கள் சொன்னாரு. அதை வந்து நான் ஒரு விளக்கத்துக்காக, என்னை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு அதை பத்தின விளக்கம் சொல்ல வேண்டியது ஒரு கடமை.
ம்
அரசியல் விமர்சகர் அது என்னோட கடமைன்னு நினைச்சு நான் பதிவு பண்ணேன். காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் மத்தியில் காங்கிரஸை கலைத்து விடுங்கள் என்று சொன்னதற்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸ் தேவை என்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் உணர்வார்கள். ஒரு மதவாதத்தை அடிப்படையாக வைத்து மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு கட்சி நாட்டுல இந்த பத்து வருஷம் என்னென்ன மாதிரியான டெவலப்மெண்ட்டை மக்களுக்கு கொடுத்தது? பத்து வருடம் நீங்கள் ஆண்டீர்கள், அதில் மிக ஐந்து வருடங்கள் வந்து நீங்க மெஜாரிட்டியா தனி மெஜாரிட்டியோட இந்த நாட்டை ஆண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா அந்த தனி மெஜாரிட்டியோட ஆண்ட காலகட்டத்துல நீங்கள் மக்களுக்கு என்ன டெலிவர் பண்ணீங்க, இங்க என்ன டெவலப்மெண்ட் இருந்தது, இங்க என்ன வந்து வேலை வாய்ப்பு, குறிப்பாக இளைஞர்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருந்தது? வேலை வாய்ப்பு குறித்து கேட்கும் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பதில் சொன்னார்? பகோடா விற்று பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஒரு இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்டோ ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் படித்த ஸ்டூடெண்ட்டோ பகோடா விற்று பிழைத்துக் கொள்வதுதான் இங்க வேலை வாய்ப்புக்கான தகுதி அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான ஸ்பேஸ் இங்க அதான் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத நோக்கி எப்படி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இடத்துல தான் உங்களுக்கு வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி ஏன் இங்க தேவைப்படுது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் யோசிப்பாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்க தம்பி விஜய் விஜய் விஜயோட தலைமுறைக்கு காங்கிரஸ் ஏன் தேவைப்படுது, பீட்டர் அல்போன்ஸுக்கோ இல்லது இவி கே எஸ் இளங்கோவனுக்கோ காங்கிரஸ் ஏன் தேவைப்படுது அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நல்லா எப்படி இது ஒரு கனிகள் நிறைந்த மரத்தை கொண்டிருந்த காலகட்டத்தில் அதில் அந்த கனிகளை புசித்தவர்களாக இருக்கிறவர்கள் இவி கே எஸ் இளங்கோவனும் பீட்டர் அல்போன்சாரும். இன்னைக்கு அந்த கனிகள் உதிர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சம் பட்டு போயிருக்கின்ற சமயத்துலதான் விஜய் மாதிரியான தம்பிகள் உள்ளே வருகிறாங்க. அப்ப இவங்களுக்கு காங்கிரஸை வந்து டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்கள்கிட்ட அந்த கட்சியை எடுத்து சொல்ல போய் அதோட ஓட் பேங்கை அதிகரிக்க வேண்டிய நெசசிட்டி ரொம்ப குரூஷியலா உருவாகி இருக்கு.
ம்
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ன வரைக்கும் தேசிய அரசியலில் ரெண்டு கட்சி தான் சார் இருக்குது. இந்த எது எழுபத்தி ஐந்து வருட சுதந்திர இந்தியாவில் இந்த பக்கம் உங்களுக்கு ஜனசங்கமாக இருந்து உருவாக்கிய பாஜக இருக்குது, இந்த பக்கம் காங்கிரஸ் தான். நூத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு கட்சி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் இருந்து கொண்டு இருக்கிறது என்றால் அதனுடைய ஏதோ ஒரு ஒத்தையே ஒத்த கூறு இருக்கட்டுமே, ஜனநாயகம் டெமோக்ரஸி அப்படிங்கிற அந்த ஒற்றை கூறு தான் இங்க ஒட்டுமொத்த இந்தியாவும் பிணைத்து வைத்திருக்கிறது. என்றைக்குமே ஒரு காங்கிரஸ்காரர் எந்த மேடையிலும் தோன்றி நீ இஸ்லாம், நீ கிறிஸ்டியன், நீ வந்து பௌத்தன், நீ ஹிந்து, ஹிந்துவுக்காக நான் ராமர் கோயில் கட்டுகிறேன் என்று அவர்கள் செய்ததில்லை. இதே காங்கிரஸ் ஐம்பத்தி ஏழு வருடங்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ராமர் கோயில் இன்னைக்கு அயோத்தியில கட்டின ராமர் கோவில் மாதிரி அவங்க இந்துத்துவத்தை டெவலப் பண்ணணும்னா எத்தனை நூறு கோயில்களை கட்டியிருக்கலாம் இந்தியா முழுக்க. காவேரி எங்க உங்களுக்கு கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் இதையே அவங்க முழு நோக்கமா வேலையா பண்ணியிருந்துருக்கலாம். ஆனா இந்த இந்தியாங்கிற நாடு, இந்தியாங்கிற நாடு it's a concept of Nehru, it's not the concept of Gandhi. இது நேருவோட ஒரு கான்செப்ட், இந்த ஐடியா ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது. அப்ப இந்தியாங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அதை அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு இன்ன வரைக்கும் டெமோக்ரஸி ஜனநாயகம் கட்டு காப்பாத்திட்டு இருக்கின்ற காங்கிரஸ், காங்கிரஸ் மேல காங்கிரஸ் மேல ஒரு தமிழச்சியா எனக்கு வந்து ஆஹ் அதன் மேல எனக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. ஆனா ஒரு தேசிய கட்சியா ஏன் இங்க காங்கிரஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆர்டினரி சிட்டிசனா சொல்றதுக்கு என்கிட்ட ஏன் காங்கிரஸ் வேணும்னு சொல்றதுக்கு என்கிட்ட பத்து ரீசன் இருக்கு சார்.
ம்
ஒரு வந்து ஒரு பெண்ணாக எனக்கு வந்து பாதுகாப்பான சட்டங்களை கொடுப்பது காங்கிரஸ், சரிங்களா? ரெண்டாவது வந்து இப்ப மணிப்பூர் மாதிரியான அவலங்கள் நேரும் போது அதற்கு பதில் சொல்லாத பிரதமராக இருப்பவரை நான் எப்படி நம்புறது? எந்த விதத்தில் நான் அவரை வந்து அவரை வந்து அவரை வந்து நான் பார்லிமெண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேசுறதுக்கு எதிர்கட்சிகள் அத்துணை போராட்டம் நடத்திய பிறகு அந்த மணிப்பூர் சம்பவங்கள் நடந்த அஞ்சாறு நாள் ஆயிட்டு வர்றாரு அப்படின்னா அவர் ஒரு ரெஸ்பான்சிபிளான பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு எல்லா பெண்களுமே இங்க யோசிப்பாங்க. ஏன் இன்னைக்கு யூபியில நீங்க உங்க கிரவுண்டை விட்டீங்க அப்படின்னு சொன்னா it's all because of these reasons only. இந்த காரணங்களால் தான் நீங்கள் எங்களுடைய உங்களோட கிரவுண்டை நீங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னைக்குமே அங்க வந்து நீங்க வந்து நமக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்க போறது ஊபியும் அண்ட் ராஜஸ்தான் ரெண்டு மாநிலங்களை தான் பெருசா நம்பினீங்க. அந்த பெரிதாக பாஜக நம்பிய மாநிலங்களை தான் இன்னைக்கு கைவிட்டு போய்விட்டது. ரெண்டாவது நான் இங்க விஷயத்துக்கு வரேன். பாஜகவோட அதிமுக இருந்திருந்தா உங்களுக்கு சேர்ந்து இருந்திருந்தால் ஓட் பேங்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதன் மூலமாக பத்து சீட் ஜெயிச்சிருக்கலாம், பதினஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கலாம், இருபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கலாம். எனி ஓகே, இதெல்லாமே தேர்தல் அரசியல். இது ஒன் பிளஸ் ஒன் ஒன் இதெல்லாமே தேர்தல் என கணக்கீடுகள். உங்களுக்கு இப்படி போயிருந்தா இப்படி வந்திருக்கலாமே, இந்த பகுதியில போயிருந்தா இப்படி வந்திருக்கலாமே, அந்த பகுதியில வந்திருக்கலாமே. இப்ப காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஏன் இவங்க ரெண்டு பேருமே அதிமுகவையோ திமுகவையோ சார்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னா, காங்கிரஸ் லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் இவங்க சரியான தலைமையை உருவாக்கவே இல்லைங்க. லீடர்ஸ்ன்னு யாருமே வரல. ஒரு கட்சிக்கு தலைமையாக இருப்பவர் என்பவர் வேறு. காங்கிரஸ் உருவாக்கிய தலைவர்கள் மக்கள் தலைவர்கள் அப்படின்னா ஐயா இளையபெருமாளுக்கு அப்புறம் இங்க யாருமே காங்கிரஸ்ல தலைவர்கள் தலைவர்களாக உருவாகல, இல்ல உருவாகிறத நேஷனல் தலைமை விரும்பாம கூட இருந்திருக்கலாம். அதனால் கூட அவர்களுடைய இழப்புக்கு மிக முக்கிய காரணம் அப்படிங்கிறத இது ஒரு அனாலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் இதை சொல்றேன். இங்க பாஜகல நீங்க இருபது வருஷமா பாஜகல ஆர் எஸ் எஸ் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பல்வேறு வகைகள்ல வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது இருபது இருபத்தஞ்சு வருஷமா. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு இவர் தான் வந்து இந்த தமிழ் மண்ணிலிருந்து வந்திருக்காரு, இந்த தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் இவர் அப்படின்னு நீங்க யாரையுமே சொல்ல முடியாது. தமிழிசை அம்மாவை நீங்க லீடர்னு சொல்லுவீங்களா? இல்ல இன்னைக்கு நீங்க நேற்று வந்து மூணு வருஷம் தான் ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்துட்டு இங்க வந்தவரை வந்து நீங்க ஒரு தலைவர்னு நீங்க எடுத்துக்க முடியுமா? அவர் மாநில த அந்த அமைப்போட தலைவர், அவ்வளவுதான். பட் அவர் மக்கள் தலைவரானா டெஃபினெட்லி not. அப்படிங்கும்போது நீங்க இவர்கள் சொல்கின்ற கணக்கீடுகள் இருக்குல்ல, அவங்க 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 அவங்களோட சுயலாபத்துல இருந்து சொல்றாங்க. இது சேர்ந்திருந்தா நான் எம்பியா இருந்திருக்கலாம், நான் ஒரு மத்திய அமைச்சரா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து சொல்றாங்க.
ம்
பட் அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குது? எந்த தேசிய கட்சிகளோடும் அதை திரும்ப திரும்ப எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எல்லோரும் தோல்விக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு இபிஎஸ் அவர்களை நோக்கி கைகளை நீட்டிய போதும் அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் ஒரு காலத்திலும் இனிமேல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதில் உடன்பாடு இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வச்சோம், வச்சதுக்கான பயன்களை நாங்க அனுபவிச்சுட்டோம். அப்ப இருந்த சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுகவுக்கு நிலையாக கிடைக்கக்கூடிய சிறுபான்மைய ஓட்டனும் பட்டியலான மக்களோட ஓட்டும் கிடைக்கல அப்படின்னு அனலிஸ்ட் சொன்னதுக்கு அப்புறம் அவர்கள் திரும்ப எப்படி உண்மை உறைந்ததுக்கு அப்புறம் அவங்க அதை உணர்ந்து கொண்டதுக்கு பிறகு எப்படி அவர்கள் அதை திரும்பவும் வந்து பாஜகவோட சேருவாங்க? சரி, பாஜகல இவங்க டெவலப் பண்ணியிருக்க லீடர்ஸ், இந்த சோ கால்டு லீடர்ஸ்ன்னு இவங்க உருவாக்கி வைத்திருக்க இந்த தலைவர்கள் யாரு கூடயாவது எந்த ஹியூமன் ஈவன் நீங்க வந்து உங்களோட உங்க கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு முரண்பாடுகள், உங்க கட்சிக்குள்ள நீங்க ஒருத்தர் ஒருத்தர் காமிச்சு கொடுத்துருக்கீங்க, உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவர்களோட வீடியோஸ், அநாகரிகமான வீடியோஸை நீங்க வெளியிடுறீங்க அப்படிங்கும் போது உங்க கட்சிக்குள்ளேயே நீங்கள் ஒருங்கிணைப்பாக உங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து கோஆர்டினேட்டடா இருக்க தெரியல அப்படிங்கிறது. ரெண்டாவது, கூட்டணி கட்சி தலைவர்களோட நீங்க எப்படி பேசணுங்கிற BASIC DECENCY கூட தெரியாதவர் தான் அண்ணாமலை. அவர் வந்து அதிமுக என்கின்ற கட்சியை அதன் தலைவர்களை எப்படியெல்லாம் வந்து அவமரியாதையாக பேசியிருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து உங்களை நாவை காப்பாற்றிக் கொள்ள திறமை இல்லாத ஒருத்தரை எப்படி மக்கள் தலைவர்கள் என்று அழைப்பார்கள்? நீங்கள் இப்பவும் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பாஜக தமிழ்நாட்டு பாஜகவோட தலைவராக இருப்பவர் நாட்டுக்கே, அதாவது அந்த ஒரு மக்களுக்கான தலைவராக ஒருபோதும் மாற முடியாது. ஏன்னா நீங்க அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது நீங்க மக்கள்கிட்ட என்ன டெலிவர் பண்றீங்க அப்படிங்கிறது. அண்ணாமலை என்பவர் ஒரு பத்திரிகையாளரை எப்படி டீல் பண்றாங்க, பத்திரிகை மீட்டிங்ல அவர் எப்படி பேசுறாரு, ஆர்டிபிஷியலான அந்த உடல் மொழி ஓகே, அதை கூட பத்திரிகையாளர்கள் நீங்க எல்லாம் சகித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டீர்கள் இந்த மூன்று வருஷம். அப்போ எந்த குவாலிட்டிஸுமே இல்லாதவர்களை இந்த பக்கம் ஒரு பக்கம் லீடர்னு இம்போஸ் பண்றாங்க, இந்த பக்கம் காங்கிரஸ்ல லீடர்னு ஒருத்தர் இந்த முப்பது வருஷமா உருவாகவே இல்லை. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு தேசிய கட்சிகளும் இங்க இருக்கின்ற மாநில கட்சியை தான் நம்பித்தான் இங்க ஆட்சி செய்யணும். அப்படிங்கும்போது இப்ப நீங்க வந்து திமுகவை வந்து ஆஹ் செல்வ பெருந்தகை எதிர்ப்பு எதிர்க்க விரும்புவாரா? பத்து சீட் கொடுத்துருக்காங்க சார், எம்பி சீட் கொடுத்துருக்காங்க.
ம்
இருபத்தி ஆறில் அவர் இருபத்தி ஆறு அப்படிங்கும்போது அதுக்கு இன்னமும் உங்களுக்கு வருஷம் இருக்கு, டைம் இருக்கு. அது சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நாளைக்கு அந்த பக்கம் இருக்கிற காங்கிரஸ் இந்த பக்கம் வரலாம், அதிமுக சைடு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு.
ம்
யார் நல்ல லாபிஸ்டோ, யார் நல்லா பேச தெரிஞ்சவர்களோ, யாரு காங்கிரஸை கன்வின் கன்வின்ஸ் பண்ணி செல்வ பெருந்தகை வந்து நம்ம வந்து எதுவுமே இங்க அரசியல சொல்ல முடியாது சார். இருபத்தி ஆறு வரைக்கும் செல்வ பெருந்தகை தான் அதன் தலைவராக இருப்பாருன்னா நம்ம நிச்சயமாக எதையுமே சொல்ல முடியாது.
அப்ப அங்க தலைவர் மாற்றப்பட்டால் அதற்கான கூட்டணி தலைவர்களும் இந்த பக்கம் மாறலாம், எது வேணாலும் இங்க நடக்கலாம். அதனால இன்னைக்கு இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ். நீங்க வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம வந்து எல்லாருமே இந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் வருவாங்களா அப்படிங்கறத வந்து நம்ம யாருமே வந்து இன்னைக்கு டிசைட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
ஆனால் எந்த ஒரு காலகட்டமா இருந்தாலும் அதிமுக
செல்வ பெருந்தகையோட டாக் அவர் அவர் யோசிக்கிறது வந்து பொதுவா அந்த கட்சி இப்ப நீங்க சொல்ற மாதிரி கட்சி வளர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க, அதனால சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா?
சார் அவங்க வந்து கட்சி, அதாவது செல்வ பெருந்தகை அப்படிங்கிறவர் அவர் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு பியோர் காங்கிரஸ் மென் கிடையாது.
ஆ ஓகே.
அவர் வந்து ஏன்னா பல கட்சிகள்ல அவர் பிஎஸ்பில இருந்திருக்காரு, விசிகேல இருந்திருக்காரு, பல கட்சிகள்ல இருந்துதான் அவர் வந்து காங்கிரஸ்க்கு வந்திருக்காரு.
ஆ
அந்த காங்கிரஸ்ங்கிற ஐடியாலஜிய முற்றும் முழுவதுமாக புரிந்து கொண்ட பீட்டர் அல்போன்ஸ் சாரோ இல்ல நீங்க வந்து ஈவி கே இளங்கோவன் அவர்களே வந்து இல்ல திமுக இருக்கும்போது நம்ம எப்படி இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க ஒரு பொது மேடையில் முன்வைக்கிறார்கள் அப்படின்னா they are not at all true Congress man. அவர்கள் ஒருபோதும் ஒரு முழு
சரி, கே.
இல்ல இல்ல இது சரி இல்ல.
காங்கிரஸாக இருப்பதற்கு வாய்ப்புகளே இருக்காது.